முப்பத்தி ஐந்து வயது எட்டிய தமன்னாவின் சொத்து மதிப்பு விவரம் இத்தனை கோடிக்கு சொந்தமா? இவர் இந்திய அளவில் பிரபலமான நடிகைகளில் ஒருவர் தமன்னா. படங்கள் மற்றும் வெப் தொடர்கள் என கலக்கிக் கொண்டிருக்கும் தமன்னா ஒரே ஒரு பாடலுக்கு நடனமாடுவதிலும் கேஜிஎஃப், ஜெயிலர், ஸ்ட்ரீ டூ என தொடர்ந்து சூப்பர் ஹிட் படங்களில் தமன்னாவின் நடனம் இடம்பெற்று வருகிறது. நடிகர் விஜய் வர்மாவை காதலித்து வரும் தமன்னா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார் என தகவல் தெரிவிக்கின்றனர். இன்று நடிகை தமன்னாவின் முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள். திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களது வாழ்த்துக்களை சமூக வலைதளங்களில் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமன்னாவின் சொத்து மதிப்பு குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகை தமன்னாவின் சொத்து மதிப்பு நூற்று இருபது கோடிக்கும் மேல் இருக்கும் என தகவல் கூறுகின்றனர். இவர் ஒரு படத்தில் நடிக்க நான்கு கோடி முதல் ஐந்து கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம். தமன்னாவிற்கு மும்பையில் சொந்தமான பிரம்மாண்ட வீடு ஒன்று உள்ளதாம். இதனுடைய மதிப்பு பதினாறு கோடி முதல் இருபது கோடி வரை இருக்குமாம். மேலும் மும்பையில் உள்ள தமன்னாவிற்கு சொந்தமான அபார்ட்மெண்டின் விலை ஏழு கோடி இருக்கும் என்கின்றனர். இதையடுத்து B M W three twenty i நாற்பத்தி மூன்று லட்சமும், மெர்சிடஸ் பென்ஸ் ஒரு கோடி, மிட்சுபிஷி பஜெரோ ஸ்போர்ட் இருபத்தி ஒன்பது லட்சம், Land Rover Range Rover Discovery Sport எழுபத்தைந்து லட்சம் மதிப்புள்ள பல சொகுசு கார்களை தமன்னா சொந்தமாக வைத்துள்ளார் என சொல்லப்படுகிறது.